Hello friends, welcome to Darsha Samayal. இருட்டுக்கடை அல்வாக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி ஒரு அல்வா செஞ்சிடலாமா? எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் ஏதாவது ஒன்று சொதப்பிடுது, இல்லைன்னா யாருக்காவது பிடிக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த நோ ஃபெயில் ரெசிபியை செஞ்சு பாருங்கங்க. நீங்கள் என்ன தான் சொதப்புனாலும் ஃபைனலாக அவுட்புட்டு செம்மையாக வரும். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபியை செய்யாமல் விட்டுடலாமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக பிகினர்ஸ் உங்களுக்காக தான் இந்த ரெசிபி. இது எல்லாத்தையும் விட ஹைலைட்டு நம்ம பொட்டலம் அல்வா தாங்க. சூடான அல்வாவை நல்ல வாழை இலையில கட்டி ஒரு பத்து நிமிஷம் விட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதை ஓப்பன் பண்ணுறப்போ அப்படியே திவ்யமாக இருக்கும். அப்படியே வாய்க்குள்ளே வச்சிங்கன்னா உள்ளே நழுவிட்டு போயிருங்க. அல்வானா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Darsha Samayal இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய பேருக்கு என்னோடய வீடியோஸ் ஃபார்வேர்ட் ஆகும். இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தான் நம்ம அல்வா பண்ண போகிறோம். சக்கரவள்ளி கிழங்குனே ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம சிவப்பு கலர் கிழங்கு தான் எடுத்திருக்கோம். இதில் நிறைய புரதச்சத்து இருக்குது. அதுவும் இல்லாமல் இதில் ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக குட்டி குழந்தைங்களுக்கு இந்த மோஷன் ப்ராப்ளம் நிறையவே வரும். அவங்களுக்கு இந்த மாதிரி கிழங்கை வேக வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சக்கரவள்ளி கிழங்கு வாரத்தில் ஒரு நாள் எடுத்துகிட்டா சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடும். இன்றைக்கி முக்கால் கிலோ அளவுக்கு கிழங்கு வேக வச்சுருக்கேன். இதில் கால் கிலோ தான் நம்ம அல்வா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். மீதி வந்து சாப்பிட்றதுக்கு தான். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கிட்ட அளவு பொறுத்து பார்த்து நம்ம கிழங்கு வேக வச்சுக்கலாம். ஒரு கத்தி எடுத்து உள்ளே விட்டோம் அப்படின்னா நீட்டாக உள்ளே வந்து இன்சர்ட் ஆகணும். சென்டராக பார்த்து விடுங்க. ஏன்னா ஒரு சில சமயம் சைட்லலாம் வெந்துடும், சென்டரில் தான் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் கத்தியை வந்து விடுறப்போ சென்டராக விட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா ஃபுல்லாக இன்சர்ட் ஆகிடுச்சு, நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மேலே இருக்க தோலை ஃபுல்லாக எடுத்துடலாம். கால் கிலோ கிழங்கு வச்சு நம்ம ஸ்வீட் செய்கிறப்பவே பத்து பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்லாம். இது நம்ம மிக்ஸி ஜாரில் சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் அரைக்க முடியலன்னா லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நார் ரொம்ப இல்லை, நம்ம உடைக்கிறப்பவே பார்த்துருப்பீங்க, ரொம்ப நார் இல்லாததுனால இதை நான் வந்து ஜல்லடையில் போட்டு வலிக்கல. சப்போஸ் இதில் நார் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஜல்லடையில் நல்லா இந்த பேஸ்ட்டை போட்டு நம்ம கரண்டியை வச்சு நல்லா அழுத்தணும் அப்படின்னா நமக்கு ஃபைன் பேஸ்ட் மட்டும் கிடைக்கும். அந்த நாரெல்லாம் அதில் தங்கிரும். இப்போ ஒரு கடாயில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் டேஸ்ட்டு தான் நல்லா இருக்குது. நாட்டு சர்க்கரை டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் கால் கப்பு கொஞ்சம் கம்மியாக நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து மெல்ட் ஆகட்டும். வெல்லம் உருகுனதுக்கு அப்புறமா இதில் சப்போஸ் ஏதாவது தூசி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டேன். இது நல்லா வந்து கொஞ்சம் திக்கான பதம் வர வரைக்கும் நம்ம காய்ச்சிக்கலாம். லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க.
கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். கண்ணை மூடிட்டு நான் சொல்கிற இதே மெத்தடில் செய்யுங்க, அவுட்புட்டு செம்மையாக இருக்கும். எந்த கடையிலப்பா இந்த அல்வா வாங்குனீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் திப்பி திப்பியாக இருக்குன்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா அப்பயும் நீங்கள் வந்து ஜல்லடையில் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வெள்ளைப்பாகோட நல்லா கலந்துக்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத நான் காட்டுறேன். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் ஒரு மாதிரி தீஞ்சு போன மாதிரி டேஸ்ட் வரும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி தண்ணி தட்டுற மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இதோட ப்ரிப்ரேஷன் டைம் வந்து ரொம்பவே கம்மிங்க. மற்ற அல்வா மாதிரி இல்லை, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே சூப்பராக ரெடி ஆயிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சா இந்த மாதிரி தான் லைட்டாக தான் பபுள்ஸ் வரும். நீங்கள் கரண்டியை எடுத்தால் அந்த மாதிரி தான் இருக்கணும். இதே நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த பபுள்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக வரும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி மீடியமாக பபுள்ஸ் வர அளவுக்கு வச்சிங்கன்னா தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கிண்ட ஆரம்பித்து ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. தண்ணி பதெல்லாம் போனதுனால ஒரு கால் கப்பு நெய்யில் நான் கொஞ்சமாக இதில் சேர்த்துருக்கேன். நம்ம நெய் வந்து கால் கப்பு அளவுக்கு சேர்த்துருக்கோம். இவ்வளோ நெய்யா அப்படிலாம் கேட்கக்கூடாது. அல்வா செஞ்சால் நெய் கண்டிப்பாக தேவைப்படும். கம்மியாக சேர்க்கணுன்னா தாராளமாக சேர்த்துக்கலாம். ஆனால் டேஸ்ட் வருமானா அது எனக்கு தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நெய் கால் கப் அளவுக்கு சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் இருட்டுக்கடை அல்வா டேஸ்ட்டு நம்ம பீட் பண்ண முடியும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா திரும்ப இன்னொரு பேட்ச் ஆஃப் நெய் நம்ம ஊற்றிடலாம். கீழே கிளறப்பவே நம்ம சைடில் இருக்கிறதையும் சேர்த்து கிளறணும். அப்போ தான் அது கண் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நம்ம கீழே மட்டும் கிளறிட்டு ஃபைனலாக நம்ம கிளறப்போ அது வந்து டேஸ்ட் மாறிடும். அதனால் சைட் பை சைட் நம்ம கிளறிட்டே இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நம்மளோட அல்வா இந்த மாதிரி லேயர் லேயராக வரணுங்க. கரண்டியில் எடுத்து விட்டோம் அப்படின்னா இப்படி மடிப்பு மடிப்பு மடிப்பாக வந்துச்சு அப்படின்னா உங்களோட அல்வா பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். விருப்பம் இருந்ததுன்னா கிராம்பு பொடிச்சு சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்துருக்க முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நிறைய இனிப்பு வேணும் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வரைக்கும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிச்சமான நெய்யில் நம்ம முந்திரி தாளித்து அதையும் சேர்த்து கொட்டிட்டோம் அப்படின்னா நம்மளோட அல்வா பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி கண்ணை மூடிட்டு தாராளமாக செய்யலாம். வெறும் அரை மணி நேரத்தில் சூப்பரான ஒரு அல்வா. ரொம்ப கிண்டி கஷ்டப்படணும்னு தேவையில்லை. தாராளமாக இந்த குவான்டிட்டியில் செய்யுங்க. இந்த நோ ஃபெயில் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது வந்தாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு அசத்துங்க. அல்வானா நம்ம பொண்ணு வீட்டில் செஞ்சது தான்டா அல்வா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பொட்டணம் அல்வாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த நோ ஃபெயில் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அல்வாவை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையுது. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு அது கீழே இருக்க ஒரு லைக் பட்டனையும் ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then bye, take care.